நீதிமன்றமே, கரூர் சம்பவ தொடர்பாக எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம். நீங்கள் டிவிகே நிர்வாகிகளை அனைவரையும் கைது செய்ய வேண்டும் அலைகிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? சாதாரணமாக ரெண்டு பார்ட்டிகளுக்கு இடையில் ஒரு சண்டையோ ஒரு கொலை சம்பவமோ ஒரு அடிதடி சண்டையோ நடந்தால் ரெண்டு பார்ட்டிகளுக்கு இடையில் நடந்துள்ளது என்று ஒருத்தர் தவறு செய்த ஒருத்தரை கைது செய்யலாம். இது நியாயமான செயல். ஆனால் கரூரில் நடந்த சம்பவம் என்ன நடந்தது என்றே யாருக்கும் தெரியாத அளவுக்கு விபரி விபரீதமான சதியான நிகழ்வுகளாக பொதுமக்களால் கருதப்படுகிறது. அதே சந்தேகம்தான் டிவிகே கட்சிக்காரர்களுக்கும் இருக்கும், அரசாங்கத்துக்கும் இருக்கும், காவலாளிகளுக்கும் இருக்கும், பொதுமக்களுக்கும் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைவரும் அந்த விஷயத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை செயல்படுத்த வேண்டும். அப்போ செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நிகழ்வுக்கு காரணமானவர்களை அனைவரும் குற்றம் சொல்கிறோம். ஆனால் அந்த நிகழ்வுக்காரர்களுக்கும் அந்த கட்சி ஃபங்க்ஷன் நடத்தினவங்களுக்கும் என்ன நடந்து இப்படி ஆச்சு அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கும் இருக்கும். அப்போ அவங்க எல்லாரும் வெளியில் இருந்து தானே அவங்க என்ன நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும். அவங்கள எல்லாத்தையும் தூக்கி தூக்கி நீங்கள் உள்ளே வச்சுட்டா பிரச்சனைக்குரியவங்க நீங்கள் யாரை மேலெல்லாம் பழி போடுறீங்களோ அவங்க என்ன நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் வெளியில் இருப்பா? அதை தாண்டி க சம்பவம் நடந்த இடத்துக்கு வரல வரலன்னு டிவிகே கட்சிக்காரங்களையும் தலைவரையும் சொல்கிறீங்க. சம்பவத்தை நடத்தினவங்க அந்த இடத்துல முன்னக்கூடியே வந்து இருந்துக்கிட்டு இவங்க வரலன்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து முன்னக்கூடியே இருந்துக்கிட்டு இவங்க வராமல் இருக்கணுன்றது தானே. அவங்க முன்னக்கூடியே வந்து இருந்துக்கிட்டு நடு சாமத்தில் ஸ்டாலின் ஐயா கிளம்பி வந்து உட்காந்துருக்காரு. சம்பவம் நடந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பாதையே இல்லாத இடத்துல கூட பாலாஜி ஆஸ்பத்திரியில் போய் இருக்காரு. இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காமல் டிவிகே தொண்டர்களை கைது பண்ண நினைக்கிறீங்க. டிவிகே தொண்டர்களுக்கும் இறந்த மக்களுக்கும் சண்டை நடந்த மக்கள் இறந்தாங்க இல்லை இல்லை, டிவிகே தொண்டர்களும் டிவிகே கட்சிக்காரங்களுக்குமே இது குழப்பம் இருக்குது. அவங்க வெளியில இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.